வணக்கம். டிடி டிவியின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி maithripala srisena பங்களாதேஷ் விஜயம். பல்கலைக்கழக அனுமதிக்கான சட் வெட்டு புள்ளி வெளியீடு. பிரித்தானியாவில் முகத்தை மறைக்கும் வகையிலான ஆடைகளுக்கு தடை. ஹோக் லீயின் விருந்துபசாரத்தில் கலந்து கொண்ட விஜய் மல்லையா புறக்கணித்த இந்திய வீரர்கள். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி maithripala srisena பங்களாதேஷுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை அடுத்த மாதம் மேற்கொள்ளவுள்ளார். பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அழைப்பின் பேரிலேயே குறித்த விஜயத்தை ஜனாதிபதி முன்னெடுக்க உள்ளதாக ஜனாதிபதியின் அலுவலக செய்திகள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி முதல் பதினாறாம் திகதி வரை பங்களாதேஷில் தங்கியிருக்கும் ஜனாதிபதி அந்நாட்டு அரச தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக அந்நாட்டின் உயர் அதிகாரிகளையும் சந்திக்க உள்ளார். இதேவேளை இலங்கையின் இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர்களை வழங்கப் போவதாக பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா நேற்றைய தினம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையினூடாக தேர்ச்சி பெற்று பல்கலைக்கழக நுழைவிற்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கான வெட்டுப்புள்ளி இன்றைய தினம் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி W W dot U G C A C dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இது குறித்த தகவல்களை பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் என்ற ரீதியில் நிரந்தர தீர்வை வழங்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தான் எதிர்வரும் நாட்களில் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எஹலியகொட பிரதேசத்தை நேற்று பார்வையிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். லண்டனில் நடத்தப்பட்ட இரட்டை தாக்குதலை தொடர்ந்து முகத்தை மறைக்கும் விதத்தில் அமைந்த ஆடைகளுக்கு தடை விதிப்பது குறித்து பிரதமர் தெரேசா மேஜின் அரசாங்கம் அக்கறை செலுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை லண்டனில் நடாத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்த தெரேசா மேயின் பயங்கரவாதிகளால் தாக்குதல் நடாத்தப்பட்ட போதிலும் பிரித்தானியா அவற்றை சகித்து கொண்டது எனவும் அதனால் இனிமேல் பயங்கரவாத நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியாதவாறு நடவடிக்கைகள் மேற்கொள்வதில் தீவிர அக்கறை செலுத்தப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடும் பொருட்டு போலீஸ் அதிகாரிகள் பலர் புதிதாக உள்வாங்கப்பட்டு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முகத்தை மறைக்கும் வகையில் அணியப்படும் ஆடைகளுக்கு தடை விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவிலுள்ள பொதுத்துறை வங்கிகளிடம் கடன் பெற்று மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்ட தொழிலதிபர் விஜய் மல்லையா இந்திய கிரிக்கெட் அணித்தலைவர் விராட் கோலியின் அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற விருந்துபசார நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார். விஜய் மல்லையாவின் பிரசன்னத்தால் நேற்றைய நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த இந்திய அணி வீரர்கள் அனைவரும் விரைவாக அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். விஜய் மல்லையாவின் வருகையால் ஏற்படக்கூடிய சர்ச்சைகளை தவிர்த்து கொள்ளும் வகையிலேயே அணி வீரர்கள் அங்கிருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடர்பில் இந்திய பாகிஸ்தான் அணிகளுடன் இடையிலான போட்டியை விஜய் மல்லையா நேரில் சென்று பார்வையிட்டு இருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இந்தியாவில் உள்ள பொதுத்துறை வங்கிகளிடம் இருந்து ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் கடனாக பெற்று திருப்பி செலுத்தாத விஜய் மல்லையா தற்போது லண்டனில் தஞ்சமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள டிடி டிவியுடன் இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.